ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது என்னடா ரோஜா தோட்டம் பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது எங்களோட தோட்டம் தான். வாங்க இப்போ இந்த தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். தோட்டத்தில் என்னென்ன போட்டிருக்கோன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ரோஸ் செடி. இது வந்து பட்டன் ரோஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. பட்டன் ரோஸ்னால் இன்னும் கொஞ்சம் சின்னசாக இருக்கும். இது வந்து மீடியம் சைஸ் வந்து பட்டன் ரோஸ். இது பெங்களூர் சைடு அதிகமாக விளைய வைப்பாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து சொட்டு நீர் பாசனம் தாங்க. இதை வந்து நம்ம களை எடுக்கிறதுக்காக நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஒரு மிஷின் தயார் பண்ணியிருக்கிறோம். அது சிம்பிளானது தான், சைக்கிளில் தான். ஒரு பழைய சைக்கிள் எடுத்து அதை வந்து களை எடுக்கிற மாதிரி கீழே வந்து தகடை வந்து ஃபிட் பண்ணி நாங்களே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். எதுக்காக இதுன்னா கூ கூலி ஆள் வந்து அதிகமாக வந்து ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா கேட்குறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நாங்களே வந்து இது வந்து ரெடி பண்ணோம். ஸோ இது வந்து ஒரு ஆள் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு கூலி ஆள் கம்மியும் ஆகுது, எங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்குது இந்த இந்த மிஷினால். ஸோ அதனால் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பூவு. பக்கத்துலேயே வந்து லெமன் இருக்குது, லெமன் தோட்டம் இருக்குது பாருங்கள். காயெல்லாம் பழமாக படுத்துருக்கு. லெமன் தோட்டம் பக்கத்தில் அவரை செடி போட்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன செடியிலே எவ்வளோ லெமன் இருக்குது பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும் லெமன் செடி, வாசமாக இருக்கும். மிளகா, இது வந்து காரமான மிளகாய். இது இது வந்து அங்கங்கே இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். கனகாமரம் செடி பாருங்கள். லெமன் செடி பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் கேஃப் இருக்கும் இல்லையா, அந்த கேஃபில் வந்து நட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து சோளம். சோளம் வந்து வரிசையாக ஜாரி விட்டுருக்கோம். அதில் வந்து மொச்சை மொச்சை வந்து போட்டிருக்கோம். மொச்சை, அவரை எது வேணாலும் எடுத்துக்கோங்க, அது போட்டிருக்கோம். அப்படியே பார்த்தோம்னா இது வந்து அகத்திக்கீரை. அகத்திக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது பார்த்திங்கன்னா கடுகு செடி, நல்லா தெரியுதுங்களா? கடுகு வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல் ஆகுது. டெய்லி அன்றாட வாழ்வில் நம்ம யூஸ் பண்ணுறது கடுகு ஒன்று. பாருங்கள், இதான் கடுகு செடி. இது வந்து மண் தக்காளி பழம்லாம் ரொம்ப நல்லா பழுத்துருந்துச்சு. பலா செடி, தென்னை எல்லாமே வந்து சொட்டு நீர் பாசனம் தான். இது வந்து பூவரசங்காய், லெமன் தோட்டம் தாங்க இது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக் கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணுங்கள்.